வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறான்றதை பற்றி பார்க்கலாம். ஒரு அரை கிலோ சேப்பங்கிழங்கு வாங்கி குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்து தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு எள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கு அந்த சேப்பங்கிழங்கு தேவையான கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு கார மிளகாத்தூள் எல்லாத்தையும் அதிலே போட்டு லைட்டாக ஒரு வறுத்துக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக வறுத்தா தீஞ்சு போயிடும். மீடியம் ஸ்லோவில் வச்சு வறுத்துக்கணும். வேக வச்சு எடுத்து வச்சிருந்த சேப்பங்கிழங்க ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த மிளகாத்தூள் இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் மொறு மொறுன்னு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.